அச்சமின்றி வாழ வழிவிடு.
போக்கிடு போக்கிடு, குடிநீர் பற்றாக்குறையை போக்கிடு.
போக்கிடு போக்கிடு, குடிநீர் பற்றாக்குறையை போக்கிடு.
முடக்காதே முடக்காதே,
முடக்காதே முடக்காதே,
மாடம்பாக்கத்தில் சுத்திகரிக்கப்பட்டு வழங்கும்
மாடம்பாக்கம் சுத்திகரிக்கப்பட்டு வழங்கும்
குடிநீர் நிலையங்களை முடக்காதே.
குடிநீர் நிலையங்களை முடக்காதே.
நிறுத்தாதே நிறுத்தாதே, மினி சிங் நாள்தோறும் வழங்கப்பட்டு வந்த குடிநீரை
நிறுத்தாதே நிறுத்தாதே, நாள்தோறும் வழங்கப்பட்டு வந்த குடிநீரை
நிறுத்தாதே நிறுத்தாதே.
நிறுத்தாதே நிறுத்தாதே.
காப்பாற்றிடு காப்பாற்றிடு,
காப்பாற்றிடு காப்பாற்றிடு,
மாடம்பாக்கம் ஏரியினை
மாடம்பாக்கம் ஏரியினை
காப்பாற்றிடு காப்பாற்றிடு.
காப்பாற்றிடு காப்பாற்றிடு.
எங்கள் அண்ணன் ஆட்சியிலே ஏரிகளில் எல்லாம் நன்னீரு,
எங்கள் அண்ணன் ஆட்சியிலே ஏரிகள் எல்லாம் நன்னீரே.
விடியா ஸ்டாலின் ஆட்சியிலோ
விடியா ஸ்டாலின் ஆட்சியிலோ
அத்தனையும் கடனே துவக்கிடு துவக்கிடு.
உடனே துவக்கிடு துவக்கிடு.
நிறைவேற்றிடு நிறைவேற்றிடு, மக்களின் அடிப்படை தேவைகளை
நிறைவேற்றிடு நிறைவேற்றிடு, மக்களின் அடிப்படை தேவைகளை
நிறைவேற்றிடு நிறைவேற்றிடு.
நிறைவேற்றிடு நிறைவேற்றிடு.
திமுக அரசே திமுக அரசே,
திமுக அரசே திமுக அரசே,
குறைத்திடு குறைத்திடு, சொத்து வரி கைவிடு கைவிடு, மீண்டும் மீண்டும் சொத்து வரி உயர்வினை
குறைத்திடு குறைத்திடு, கைவிடு கைவிடு, மீண்டும் மீண்டும் சொத்து வரி உயர்வினை கைவிடு கைவிடு,
கைவிடு கைவிடு, அகற்றிடு அகற்றிடு, மண்டி கிடக்கும் குப்பைகளை தாமதிக்காமல் அகற்றிடு.
அகற்றிடு அகற்றிடு, மண்டியில் கிடக்கும் குப்பைகளை தாமதிக்காமல் அகற்றிடு.
சந்தி சிரிக்குது சந்தி சிரிக்குது,
சந்தி சிரிக்குது சந்தி சிரிக்குது,
கொலை கொள்ளை கற்பழிப்புகளால் சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்குது.
கொலை கொள்ளை கற்பழிப்புகளால் சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்குது.
பொம்மை முதல்வரே ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், போராட்டம் இது போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம், விவசாய நலன் காக்கும் போராட்டம் இது போராட்டம், போராட்டம் இது போராட்டம்.
விவசாய நலன் காக்கும் போராட்டம் இது போராட்டம், போராட்டம் இது போராட்டம்.
கஞ்சா போதையில் இருந்தும் போதை பொருட்கள் மயக்கத்தில் இருந்தும்
கஞ்சா போதையில் இருந்தும் போதைப் பொருள் மயக்கத்தில் இருந்தும்
இளைஞர்களை பாதுகாக்க போராட்டம்
இளைஞர்களை பாதுகாக்க போராட்டம்.
கிடைக்குது கிடைக்குது.
கிடைக்குது கிடைக்குது,
விடியா திமுக ஆட்சியிலே
விடியா திமுக ஆட்சியிலே
மூளை முடுக்கெல்லாம் கஞ்சா கிடைக்குது.
மூளை முடுக்கெல்லாம் கஞ்சா கிடைக்குது.
அள்ளி தந்த வாக்குறுதிகள், அள்ளி தந்த வாக்குறுதிகள் கடல் அளவு.
அள்ளி தந்த வாக்குறுதிகள், அள்ளி தந்த வாக்குறுதிகள்.